அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. Sunday அன்னைக்கு ஈவினிங் ஒரு த்ரீ ஓ கிளாக் மேலே பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்பி வேலூருக்கு வந்திருக்கோங்க. நாங்கள் எப்போ வேலூருக்கு வந்தாலும் சரி தர்காவுக்கு போகவும் எப்போவுமே பார்த்திங்கன்னா தர்கா போயிட்டு ஒரு அரை மணி நேரம் பக்கம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணால் ஹாப்பியாக இருக்குங்க. அதை தாண்டி மனசு ஒரு மாதிரி அமைதியாக நல்லா இருக்கும். ஃபஸ்ட்டு வந்த உடனே பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீட்டு கடைக்கு வந்து பூந்தி வாங்கிக்கிட்டோங்க. வாங்கிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே தர்காக்குள்ளே கிளம்பிட்டோம். தர்கா அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக தொடச்சி பெருக்கி நல்லா கூட்டி வச்சுருந்தாங்க. எப்போவுமே நல்லா நீட்டாக அமைதியாக இருக்குங்க இந்த தர்கா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இங்கே. இது ஒரு குட்டி தர்கா தாங்க. ஆனால் ஒவ்வொரு வாட்டி வரும்போதும் பார்த்திங்கன்னா அப்படியே மனசு அமைதியாக நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எங்கள் கூட நீங்களும் வாங்க, வேலூரை சுற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்குற ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்க மெம்பர்ஸை, அது குழந்தைங்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், தயவுசெய்து மாதத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை முடிஞ்சால் வாரத்துக்கு ஒரு வாட்டி, அப்படி இல்லை அப்படின்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு தர்காவுக்கோ இல்லை ஏதாச்சும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்க்கோ ட்ரிப், நல்லா நம்மக்கிட்ட காசுலாம் இருக்குது ஓரளவுக்கு அப்படின்னா ட்ரிப்பு கூட போகலாங்க ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி முடிஞ்சளவுக்கு செலவு இல்லாமல் தர்காவுக்கு வர்றது, கோயிலுக்கு போகிறது, சர்ச்சுக்கு போகிறது, பார்க்குக்கு போகிறது, பீச்சுக்கு போகிறது, ஏன் ஒரு கடைக்கு கூப்பிட்டு போனால் கூட ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன்னா எங்களை மாதிரி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்க ஹவுஸ் ஒய்ஃப்க்கு தாங்க தெரியும் வீட்டில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. மூச்சு முட்டுற மாதிரி இருக்குங்க, யாரோ போட்டு நம்மளை அழுத்துற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். சில நேரத்துலலாம் பார்த்திங்கன்னா ஏதோ இந்த தலையை பிச்சுக்கிட்டு ஓடிடலாம் போல் கூட தோணுங்க, அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு. ஆனால் திருப்பி திருப்பி பார்த்திங்கன்னா அதே பாத்திரத்தில் சமைக்கிறது, அதே பாத்திரத்தை விளக்குறது, மறுபடியும் அந்த பாத்திரத்தை அழுக்காக்குறது, மறுபடியும் கழுவுறது, சமைக்கிறது, அழுக்கான துணியை துவைக்கிறது, துவைச்ச துணியை மடிக்க மடித்து வைக்கிறது, மடித்த துணியை மறுபடியும் அழுக்காக்கி மிஷினில் போட்டு துவைக்கிறது, இதே ரொட்டீன் தாங்க. செம்ம அலுப்பாக இருக்கும், செம்ம கடுப்பாக இருக்குங்க. சில நேரத்தில் பார்த்திங்கன்னா பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கும், சொல்லவும் முடியாது. ஏன்னா பெண்களுக்கு இதுதானே வேலை, எல்லாமே நம்மளுடைய வேலை தான். ஆனால் சில நேரத்தில் பார்த்திங்கன்னா அது நல்லா களைக்கட்டி செய்வோம். சில நேரத்தில் பார்த்திங்கன்னா ஏண்டா அப்பா அப்படின்ற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்தில் வீட்டில் இருக்க ஆண்கள் பெண்களை புரிஞ்சுக்கிட்டு பெண்களையும் சரி குழந்தைங்களையும் சரி, வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்குங்க, அவங்களையும் சரி வீட்டில் இருக்க பெரியவங்களையும் சரி வெளியே கூப்பிட்டு போங்க. பைசாலாம் இருக்குது அப்படின்னா நல்லா பெருசாக என்ஜாய் பண்ணுற மாதிரி கூப்பிட்டு போக, அப்படி இல்லைன்னா கூப்பிட்டு போகக்கூடாது அப்படின்லாம் கிடையாதுங்க. குடும்பத்தோடு வந்து தர்காவுக்கு இந்த மாதிரி வெளியில் போகிறதெல்லாம் கூட சூப்பராக இருக்குங்க. ஒரு அரை மணி நேரம் தர்காவில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவ்வளோ மனசு அமைதியாக இருந்ததுங்க. அப்படியே அந்த அமைதி இது வரைக்கும் வேறு எங்கேயுமே நம்மளுக்கு கிடைக்காதுங்க. அமைதி வேறு எங்கே போனாலுமே அந்த அமைதி கிடைக்காது. இந்த மாதிரி கோயில், தர்கா, சர்ச்சுக்கு போனால் தான் நம்மளுக்கு கிடைக்குங்க. ஏதோ மனசில் இருக்க பாரத்தை எல்லாம் இறக்கி வச்சிட்ட மாதிரி, இனிமேல் நம்ம வழி நல்லா இருக்கும், இனிமேல் நம்மளுக்கு பிறக்க போகிறது எல்லாம் நல்ல நாளாக இருக்கும் அப்படின்ற ஒரு தைரியம் வரும். ஒரு பாசிட்டிவிட்டி கிடை கிடைக்குங்க நம்மளுக்கு. நல்ல ஒரு மன அமைதி, திருப்தியான ஒரு நிலை கிடைக்கும். அது அந்த இடத்துல மட்டும்தாங்க எனக்கு கிடைக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அடிக்கடி போகிறது நல்லது. இங்கே பெருசாக நம்ம பைசா கட்டணும் அப்படின்லாம் இல்லைங்க. ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வரலாம். அதுக்காக ஆண்களை நான் கேட்டுக்கிறேன், தயவுசெய்து உங்கள் வீட்டில் இருக்க பெண்களை இந்த மாதிரி கூப்பிட்டு போங்க. இதனால் பெருசாக பைசாலாம் செலவாக போகிறதில்ல. ஏதோ ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு நூறுரூபாக்குள்ளே அடக்கிடலாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா வேலூரில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல் ஃபேமஸ் அப்படின்னா வேலூர் கோட்டை, அதை சுற்றி இருக்க இந்த பார்க்கு தாங்க. நான் பா இந்த கோட்டைக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாட்டி மேலே போய் பார்த்துருக்கேன். அதை விட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த பார்க்கு தாங்க. அந்த கோட்டையில் ஒரு பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா இந்த பார்க்கில் நூறு பேர் இருப்பாங்க. நான் சும்மா நூறு பேருன்னு சொல்கிறேன், ஆனால் அங்கே க்ரௌடை பாருங்கள் எப்படி இருக்காங்க, எவ்வளோ க்ரௌடு பார்த்தீங்களா? செம்ம பெருசான இந்த பார்க்கில் சுற்றி ஆளுங்க தாங்க, ஃபுல்லாக ஆளுங்க இருப்பாங்க. அப்படியே பச்சை பசேல்னு கீழே புல்வெளி, மேலே பெரிய பெரிய மரம், அழகாக இருக்கும். கண்ணுக்கு நிறைஞ்சி பார்த்திங்கன்னா இந்த தண்ணி, அகழி தண்ணி, அது நல்லா இல்லைன்னா கூட பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அப்புறமேட்டு கண்ணுக்கு மேலே வரைக்கும் பார்க்குற வரைக்கும் அந்த கோட்டை அவ்வளோ அழகாக இருக்கும். அப்புறமேட்டு வழியெல்லாம் பார்த்திங்கன்னா வண்டி கடை தாங்க. பானிபூரி, அப்புறம் பார்த்திங்கன்னா காளான், தர்பூசணி, சாலட், ஃப்ரூட் சாலட், அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரெஷ் ஜூஸு, அப்புறமேட்டு இந்த அச்சு போடுவாங்கள்ல கையில் அது, டாய்ஸு, அப்புறமேட்டு குல்ஃபி, ஐஸ்கிரீம் எல்லாமே இருக்குங்க. சுட்ட கார்னு, வேக வச்ச கார்ன் எல்லாமே விற்றுட்ருப்பாங்க. எல்லாருமே அங்கேருந்து வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரவுண்டில் உட்காந்து, பார்க்கில் உட்காந்து சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா பலூன்லாம் கூட விற்றுட்ருப்பாங்க. அந்த பலூன்லாம் எடுத்துகிட்டு வந்து விளையாடுறது, பேட் பால் விளையாடுறது, ரிங்கு விளையாடுறது, டான்ஸ் ஆடுறது அப்படின்ட்டு.
அதை கூட சூப்பராக ரசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கலாங்க. நம்மளுக்கு தர்காவுக்கு வரும்போது எப்படி ஒரு ம மன அமைதி கொடுக்குதோ, ஆனால் இங்கே அதே மாதிரி இங்கே இந்த பார்க்குக்கு வரும்போது பார்த்திங்கன்னா இங்கேயும் அமைதி கொடுக்கும். ஆனால் அது ஒரு நல்ல வைபாக இருக்குங்க. நல்ல ஒரு ஜாலியான ஒரு சூப்பரான ஒரு வைப் கொடுக்குங்க. இங்கே வந்தால் எங்கேயுமே நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். ஆனால் ஒரு நல்ல ஒரு ஜாலியான மூடுக்கு நம்ம வந்துடுவோம். அப்படியே எனர்ஜியாக ஃபீல் ஆகும். ஏன்னா இங்கே எல்லாருமே பார்த்திங்கன்னா அழகாக வீடியோ எடுத்துகிட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு குழந்தைங்கள்லாம் விளையாடுறத பார்த்துக்கிட்டு அதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. எல்லாருமே கும்பல் கும்பலாக உட்காந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றது அதெல்லாம் நல்லா இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த டெடி மாதிரி வேஷம் போட்டுட்டு ஒருத்தவங்க வந்து குழந்தைங்க கூடலாம் நல்லா மிங்கிள் ஆகிட்டு டான்ஸ் ஆடிட்டுலாம் இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் தான் சொன்னார், அவங்க பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல் வச்சுட்டு இந்த மாதிரி மிங்கிள் ஆகிட்டு அது வீடியோ எடுத்து போடுறாங்க, நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நாங்களும் பார்த்திங்கன்னா அவங்கள வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே அவங்க கூடயே பார்த்திங்கன்னா அவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்க பார்க்க செம்ம சிரிப்பாக அப்படியே ஜாலியாக இருந்ததுங்க. மனசு விட்டு சிரிக்கிற மாதிரி இருந்தது. சூப்பராக இருந்தது அங்கேயுமே இருக்கிற ஃபீலிங். அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க அங்கேயும் பார்த்திங்கன்னா. அப்புறம் நம்ம வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு அன்றைக்கி வேறு சண்டேயாக நாங்கள் மளிகை சாமான் தாங்க வாங்க வந்தோம். ஆனால் சண்டே அதுவும் ஈவினிங் ஆயிடுச்சு அப்படின்றதால எல்லா க மளிகை சாமான் கடையும் பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணுற டைம் ஆயிடுச்சுங்க. க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பார்த்திங்கன்னா மளிகை சாமான் நம்மளால் வாங்க முடியாது. சரி வந்ததுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு குழந்தைங்களுக்கு க்யூட்டான ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தோங்க. இந்த ஃபஸ்ட்டு ட்ரெஸ் யாருக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா என்னுடைய சிஸ்டருடைய கேர்ள் பேபிக்கு இந்த மாதம் எண்டில் முப்பதாம் தேதி ஃபஸ்ட் இயர் பர்த்டே வருதுங்க. ஃபஸ்ட்டு பர்த்டே வருது. அந்த பேபிக்காக தான் பார்த்திங்கன்னா நான் இந்த க்யூட்டான அழகான ஒரு ஃப்ராக் வாங்கியிருந்தேங்க. உண்மையாக சொல்ல போனோன்னா ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்றது இப்போதைக்கு என்னுடைய ஐடியாவாக இல்லை. ஆனால் இந்த மாதம் வாங்கிடணும்னு முடிவு பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் இப்போ போகும்போது வாங்கணும்னு நினைக்கலங்க. மளிகை சாமானுக்கு தான் காசு எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா மளிகை சாமான் வாங்க முடியல. இப்போது இந்த மாதத்துல வாங்க போகிறேன் தான். சரி இப்போ போகணும் போனோம்ல வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க. நான் எப்படி யோசிப்பேன் அப்படின்னா, நம்மளுக்கு இப்போ ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, அது பர்த்டேவோ இல்லை மேரேஜோ இல்லை என்கேஜ்மெண்ட்டோ இல்லை வீடு குட் வீடு கட்டி போகிறாங்களோ, என்ன ஒரு கமிட்மெண்ட் நம்மளுக்கு இருக்குது, செலவு இருக்குது அப்படின்னாலுமே அப்போ நான் அதுக்கான செலவை பண்ண மாட்டேங்க. அதுக்கு முன்னாடியே நான் யோசித்து வச்சுருப்பேன். அவங்க கூட நம்மளை இன்வைட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி நம்மளுக்கே தெரியும்ல, ஒரு குழந்த பிறக்குது இல்லை ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக நம்மளுடைய க்ளோஸ் ரிலேஷன் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு செலவு இருக்குது அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதும் நம்மளுக்கு தெரியும். ஸோ பார்த்திங்கன்னா நான் அதுக்காகவே கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சுருப்பேன். என்கிட்ட காசு இருக்குது அப்படின்னா அப்போவே அவங்களுக்கான ட்ரெஸ் வாங்கி வைக்கிறது, ஜுவல் வாங்கி வைக்கிறது அப்படின்ட்டு வாங்கி வச்சுருவேன். அந்த கேர்ள் பேபிக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நான் வந்து ரிங்கு வாங்கி வச்சுட்டேன். இப்போ வந்து ட்ரெஸ்ஸுமே வாங்கி வச்சுட்டேன்.
இந்த எல்லோ கலர் மோடி ட்ரெஸ் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுடைய பிர பிரதருடைய சன்னுக்கு தாங்க. அவருக்கு இப்போது சிக்ஸ் மந்த் ஆகுது. அவருக்கு இன்னும் சில்லா ஃபங்க்ஷன் பண்ணல. இதுக்கு முன்னாடியே பண்ண வேண்டியது, பட் தள்ளி போயிட்டுருக்கு. எப்போ வேணாலும் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட பண்ணும்போது சொல்லிட்டா பண்ணுவாங்க. ஒரு டூ டேஸ் பிஃபோர் இல்லை ஒன் வீக் பிஃபோர் தான் நம்மளுக்கு இன்வைட் பண்ணுவாங்க. அப்போ தான் தெரியும். அப்போ நம்மக்கிட்ட கையில் காசு இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஸோ இப்போ என்கிட்ட காசு இருந்ததால் ரெண்டு பேருக்குமே பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டேன். இப்போ கேர்ள் பேபிக்கு ரிங்கு ஏற்கனவே வாங்கி வச்சாச்சு ஒரு டூ மந்த்ஸ் பிஃபோரே. இப்போ இந்த பாய் பேபிக்கு எப்பயாச்சும் இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் எப்பயாச்சும் சேர்த்து அவருக்குமே ஒரு ஜுவல் வாங்கி வச்சிட்டோன்னா கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குங்க. ஏன்னா போகும்போது நம்ம எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் அழகாக போயிட்டு வரலாம்ல. நான் இந்த மாதிரி தான் யோசித்து பிளான் பண்ணுவேன். Okay friends, bye.